அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எழுபத்தி ஒன்பது, நட்பு. குறள் எண் எழுநூற்று எண்பத்தி ஒன்பது. நட்பிற்கு வீற்றிருக்கை யாது எனின் கொட்பு இன்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. நட்பிற்கு வீற்றிருக்கை யாது எனின் கொட்பு இன்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. எக்காலத்தும் மனவேறுபாடு இல்லாமல் முடியும் போதெல்லாம் உதவி செய்து தாங்குதல் நட்பிற்கு நிலையான இடமாகும். எக்காலத்தும் மனவேறுபாடு இல்லாமல் முடியும் போதெல்லாம் உதவி செய்து தாங்குதல் நட்பிற்கு நிலையான இடமாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.